பிரியா, நொறுப்பீங்க பறிச்சுட்டு வா, போலாம்.
ஐயா
ஆ ஆ பாயா பாயா பாயா.
<laughs>
கலக்கா பறிக்கிறீங்களா?
ஆமாம்.
சரிங்க சரி.
நீங்களும் கலக்கா பறிக்க வந்துடுறீங்களா?
ஆமாயா.
தறி போடுறது இல்லையா? சரி சரி.
ஏ சாமி, கலக்காய் கிலோ எப்படி?
தெரியலீங்க. இன்னைக்கு தான் வரோம். நேற்று பறிச்சாங்களா?
நேற்றுக்கு பறிச்சாங்க. நேற்றுக்கு அங்கே பறிச்சுட்டு இருந்தாங்க.
தெரியாது எங்களுக்கு.
சரி சரி. நீங்கள் அங்கே ஒரு அணைப்பை பிடிங்கி போட்டு பறிச்சுட்டாங்க நேற்றுக்கு.
கலக்காய் நல்லா பெருவினையாக தான் இருக்குது.
எங்களுக்கு இதுதான் வேலை. நானும் யாருக்கிட்ட கேட்டுருந்தேன்.
நின்றுக்கிட்டே சாப்பிட்றாங்க. இது வேவிக்கிற காய், போண்டா காய், ஆறு பார்த்தாலும் முக்கால்வாசி இதே தான் போடுறாங்க. இதை விலைக்கு பிடிக்கும், பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ரோட்டு வேலைக்கும் போய்க்கிறது, இப்படி இருந்து வேலைக்கு வந்துக்கிறதுங்களா?
ம்.
ஆமாம்.
விசாலக்கிழமை வந்து ரோட்டு வேலை போகணும்.
ஆ ஆ சரி. ஒரு வாரம் அங்கே, ஓ, ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம்.
உங்களுக்கெல்லாம் வந்துடுது.
ஆ சரி சரிங்க.
இல்லை, 20 நாளுக்கு ஒருக்கா. நோம்பி வேறு முடிஞ்சிருச்சு புதன்கிழமையோட.
ஆ
இப்போ வரும் மக்கியது விசாலக்கிழமை.
சரி.
8ஆம் நம்பரு பட்டாணி இல்லை, என்னைக்கு நல்லா இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா பிடிக்கும். பச்சை காயிலே அது வேவிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
மாமியாருக்கு
மாமியாளுக்குன்னு தெரியலையே, மருமகளுக்குன்னு தெரியலையா? கூப்பிட்டியா? காது கேட்கல.
பாப்பாவுக்கு கலக்காய் கொடுத்து சாப்பிட்டு.
சரி கண்ணு, நீங்கள் கிழக்காய் போறீங்க, நான் போய் பீக்கிங்கே பொறிச்சிட்டு வரேன்.
ஆ ஆ, பொரிச்சிட்டு வாயா. பொரிச்சிட்டு வந்து குழம்பு வைங்க, நாங்கள் வர சாப்பிட்றதுக்கு.
ஆ சரி, வாங்க வாங்க.
ஆ ஆ, சமைச்சு வைங்க.
நான் சமைச்சு வச்சுக்கிறேன், வாங்க
நாங்கள் 10 20 ஆளாட்டு இருக்கிறோமாயோ.
வாங்க வாங்க வாங்க.
ஆ
எல்லாருமே வாங்க. ஒரு படி அரிசி போட்டால் 20 ஆள் சோறுதுங்களாம்.
ஆ ஆ.
சரி.
இப்போ
ஏன் ஒரு வாடி அரிசி போட்டு 20?
ஒரு படி அரிசி போட்டா
6 முட்டு முட்டுங்கிறாங்க, 6 துங்கிறா. அன்னைக்கு எல்லாம் சொன்ன சோறு இன்னைக்கு 6 துங்கிறா சொல்லுவாங்களா?
என்னயா பத்தாதாயா?
ஆ, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், 5 வேளை கூட என்னால் சமைக்க முடியும்.
ஆ
காத்தால 6 மணிக்கு வந்துட்டு 10 மணிக்கு காட்டில் தங்குறாங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க்கா?
ஆ, நான் சாப்பிட்டேங்கன்னு இப்போ தான் சாப்பிட்டேன்.
ம், அதான் பொறுக்கி போட்டுறாயா அந்த ராய். எது உனக்கு எப்படி அங்கேருந்து தெரிஞ்சு?
மிளகாயாக தான் பொறிக்கிறேன்.
இந்த 2 நாள் பொறிக்கிறியா?
அவங்க காடு பொறிச்சு நேற்றுக்கு வரல மாவங்காரங்க. என்ன ஒரு காலம் பனி இப்படி பெய்யுது.
அப்பா, பனி மழை பெய்கிற மாதிரி பனியே மனசில் கொண்டு விட மாட்டேங்குது.
ஆமாம்,
இந்த பக்கம் வாழைத்தோப்பு, இந்த பக்கம் பாக்குத்தோப்பு.
அரளிக்காய்
அரளிக்காய் அதான் தங்கால கட்டை. அன்னைக்கு மருந்து அதுதான் மனுஷனுக்கு. இப்போ தான் தனியாக மருந்து
எதுக்கு மருந்தது?
சாப்பிட்டு.
அது சரி, நான் வேற ஏதாவது வைத்தியத்துக்கு
ஆ ஆஹா ஆஹா, இதெல்லாம் வைத்தியமே தான் கிடையாது. இதெல்லாம் இந்த ஆலா மரம் 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆஹா, பாரு எப்படி இருக்குதுன்னு பாரு.
ஆ, 100 வருஷத்துக்கு தாண்டினாலும் கம்மியாக இருக்காது.
ஆ, அது விழுது தொங்கிட்டு வந்து அது பேர் பிடிச்சி மரமாக இருக்குது பாரு.
ஆ, அது வந்து விழுதுல மரம்.
ஆ
அப்புறம் இதில் ஒரு சாமி இருக்குது அந்த பக்கம்,
ஆஹா
சடமணிப்பு.
ஆஹா, சாமி இருக்குதா?
ஆ, இந்த மரத்தை 10 ஆள் சேர்ந்து கட்டி பிடிச்சா கூட பிடிக்க முடியாது. இதுக்கெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்க பிடிச்சி இந்த மரம் இருக்கு. எனக்கே 85 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
இது அதிசயம் பாரு.
ஆ
இந்த மரத்துக்கு நடுவில் பாரு வேப்ப மரம் முளைச்சிருக்குது பாரு.
ஆ,
ஆ, கருப்புலா மரம்.
கருப்புலா மரம் இங்கே.
ஆ, அங்கே பாரு கருப்புலா மரம்.
ஆ, கருப்புலா மரம்.
அது பாரு எப்படி அங்கே போய் முளைச்சிருக்கோம்.
அந்த பொருள் சிக்கனம் முளைக்கிறது தான். இது மாதிரி ஒடிஞ்சு விழுந்துருச்சு.
எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் இதில் கல்யாணம் ஆன புதுசில் ஊருக்கு போகிறப்ப இதை பேய் மரம்னு சொல்லி என்னை பயமுறுத்துவார்.
ஆ ஏஹா, இது இல்லை பேய் மரம் இல்லை, இதான் சடமினி பேய். பாரு, சட்டியில் தான் பொங்க வைப்பாங்க பாரு.
ஆஹா,
இது
சாமி இருக்குதா?
சாமி இருக்குது. ஆ, இது அப்பையிலேருந்தே இருக்குது. இது பாரு முறிஞ்சு விழுந்துருச்சு பாரு. இப்படியே உழவு வேண்டியது, இது யாரும் வெட்ட முடியாது. இந்த சாமி பாதுகாப்பாச்சு.
ம்
ம், சரி வாங்க போகலாம்.
ஆ, ஒரு மரம் பாரு முறிஞ்சு விழுந்துருக்குது.
ஆ விற்று போனால் என்ன பண்ணும்? விற்று போச்சு.
கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
ஆ இப்போ பக்கமாக கட்டிக்கிறாங்க பாம்பேரி. இதுக்கு முன்னே பாம்பேரி இல்லாத இருந்தது. நுரப்பீங்காய் பொறிக்க வந்தாச்சு. நுரப்பீங்காயை போய் பொறிச்சுக்கலாம்.
இது தப்பு செடி தான் நாட்டுக்குது.
இதுவும் தப்பு செடிதான் பள்ளம்.
ஆ
இதுதான் நுரப்பீங்காய். பூ பாரு என்ன அழகாக இருக்குதுன்னு பாரு. இந்த பீக்கங்காயை தளைஞ்சு தளைஞ்சு கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு காய் காய்க்கும். அதே மாதிரி இந்த பீக்கங்காய்க்கு நோவு நொடி எதுவும் வராது. பூச்சி புழு இதில் சீக்கிரம் அண்டாது, காய்ச்சிக்கிட்டே இருக்கும். தளைஞ்சு தளைஞ்சு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். வரி வரியாக இருக்கிற பீக்கங்காயோட இதுதான் நாட்டு பீக்கங்காய், நல்ல சத்து. மலைப்பகுதியிலெல்லாம் இதுதான் அதிகமாக இருக்கும். அன்னைக்கெல்லாம் வீடு தவறாத அந்த செடி வச்சுருப்போம். சரி பொறிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இலக்காய பொறிச்சுக்கலாம்.
ம் வெயிட்டா? ஆ அது முத்துனது தான். அதாவது மனசு கொடுத்தா பிடிங்கிட்டு போகிறாங்க. இருங்க, அதான் அங்கே ஒரு காய் இருக்குதே.
அவ்வளோதான். அங்கே எங்கே எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன கண் தெரியலையோ?
எப்படி நான் வரேன்,
இங்கே
எப்படி நான் வரேன் ஐயா? மடி கேமி
போடு போடு போடு.
செடி கூட வெட்டியே தானே போகும்.
எங்கேயோ அங்கே இருக்குது.
யார் முத்துனுக்காய்ங்களா? ஐயா முத்துனுக்காயா?
ஆ அதுதான் நல்ல காய்.
ஆ ஆ பிள்ளைங்களுக்கு வறுத்து கொடுத்தா கீரி பூச்சி பிடிக்காது இல்லையா?
இன்னும் இதுதான் நல்ல காய். ஆ ஆ யார் வேணாலும் இருந்துங்களாம்.
நாமளும் தங்கலாம் இல்லையா? ஆ போதும் போங்க, நம்ம குடும்பத்துக்கு போதும்.
ம் நுரப்பி காய் பறிச்சாச்சு, பாவக்காயும் பறிச்சாச்சு.
போலாமாய்யா?
ஆ போகலாம்.
போகலாம், குளிர் தான் தாங்க முடியல.
குளிர் அடே சாமியப்பா.
இதுக்கு உக்காத்தி விட போகிறேன். நல்ல விளைச்சல்.
இந்த வருஷம் தான் எங்கே பார்த்தாலும் கரும்பு பூட்டை வாங்கி இருக்குது.
ஆமாம்,
வேற எந்த வருஷமும் அதிகமாக பூட்டை வாங்குனது இல்லை.
அது இந்த வருஷம் வாய்க்கால் தண்ணி வரங்காட்டி நல்லா தவுக்கமாக இருக்கங்காட்டி போட்டு தள்ளிடுச்சு.
ம்
வாய்க்கால் தண்ணி இல்லாத போது பூட்டை இல்லாத வெட்டி விட்டாங்க இளங்கரும்புலிய.
ம் கொட்டை மரம் பாரு அங்கங்கே முளைச்சிருக்கு.
ஆ,
நாமெல்லாம் மேட்டாங்காட்டில் போடுவோம்.
இது ரோட்டோரம் இருக்கிறதையும் நல்ல நல்ல விலைக்கு விற்கிறாங்க. பறிச்சுட்டு போய் காய வச்சு.
ம் அப்பாடா, காலங்காத்தால போய் அங்கே சுற்றி இங்கே சுற்றி உங்க பேக்கில் பஸ் அதுக்குள்ள போகணும்.
ஆ ஆ பீக்கிங்கே பறிச்சாந்தாச்சு.
என்ன பண்ணலாமா?
சுத்தமாக அலாசிக்கலாம். தண்ணி வேண்டாம் பாப்பா.
ம் இந்தா தண்ணி.
சாமி, சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். மடியில் போட்டுட்டு வந்து பீக்கியாய் கண்ணி போச்சு. நுரை பீர்க்கங்காயை கழுவி எடுத்தாச்சு, அரிஞ்சு எடுத்துக்கலாம். பாப்பா அடுப்பத்தையே கண்ட கண்டமாக இப்படி அரிஞ்சிக்கலாம்.
ஐயா,
அந்த பீர்க்கங்காய் கூட சட்டுன்னு வேகாது, கடந்தாலும் மறக்க மறக்குங்க. இதெல்லாம் சீக்கிரம் வந்து போயிடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கணும். இந்த நுரை பீர்க்கங்காயிலேயே விதவிதமாக பல விதமாக இருக்குது. இந்த காய் இந்த செடி தான் காய்க்கி. ஒரு முழத்துக்கு இருக்குது, இவ்வளோ நேரத்துக்கு இருக்குது, இதே எத்தனை விதமாக வேணாலும் இருக்குது. ஒரு செடி போட்டுக்கிட்டோம்னா தளைஞ்சி தளைஞ்சி 6 மாதத்துக்கு காய்ச்சியே இருக்கும். இதுக்கு தண்ணி கூட அதிகம் தேவையில்லை.
இப்போ நாம தப்பு செடியில படிச்சு வந்துருக்குறோம். எந்த தண்ணி விட்டுருப்பாங்க? ஏயா?
அது தண்ணி இல்லாதே வர்றது, அதனால தான் ருசிக்கிறது.
ஆ அப்படி வரணும் தான் செய்து பண்ணுமா பண்ணுறேன்.
அடுப்பத்தாச்சாச்சு, சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். ஒரு செம்பு வச்சுக்கலாம். தண்ணி ஒரு செம்பு. தண்ணி நல்லா கொதிக்கணும். போய் பாசி பருப்பு எடுத்துட்டா அலசிக்கலாம். பாசி பருப்பு அரை கப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
போயிருப்பா, நீ போகலாம்.
போயிட்டேன், அது பண்ணி போயிட்டேன். நல்லா 2000 கஞ்சிக்கலாம். போய் உலை கொதிச்சு போச்சு, பருப்பு போட்டுக்கலாம். சுத்தம் பண்ணி வச்ச பாசி பருப்பு போட்டுக்கலாம். வர மிளகாய் 3, பச்சை மிளகாய் 2, ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு பூணு சீரகம், ஒரு அரை பூணு மஞ்சத்தூள், ஒரு 10 மிளகு, தக்காளி பழம் 1, தக்காளி பழம் 1. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். பாசி பயிர் பருப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஆனால் போதும். அரிஞ்சு வச்சு பீக்காய் போட்டுக்கலாம். பொங்கி வரையும் கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றலாம். பாசி பயிறு கொஞ்சம் சீக்கிரம் வந்து போயிடும், பீக்காய் சீக்கிரம் வந்து போயிடும். மூடி வச்சு வச்சுக்கலாம்.
போகலாம், எங்கள் வீட்டுக்கு போகலாமா? வரியா?
பாசி பயிறு நல்லா வெடிச்சுக்கிடுச்சு, பீக்காய் வெந்துக்கிடுச்சு. வா மேலே இறக்கலாம். சட்டி அடுப்பா வச்சுக்கலாம். ஒரு பூன் கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாறிடுச்சு. அரை பூணு கடுகு. கடுகு நல்லா பொரியிட்டு உரி வச்சா கருப்புலாம் இருந்தாலும் 2 கொத்து, பச்சை மிளகாய் 1,
பச்சை மிளகா வெடிக்கும்.
போதுமான பெருங்காயத்தூள். சரசு தயிர் வேவிச்சு வச்சு பீர்க்கங்காய் கொட்டிக்கலாம். பீர்க்கங்காய் கொட்டி வேக வேண்டியதுல இறக்கலாம். தள்ளி
அள்ளிட்டு வா.
தண்ணியே இருத்து விட்டு கலந்துக்கலாம்.
இல்லை, பயப்படாதீங்க.
புடி புடி இல்லை இல்லை. போதுமான உப்பு. நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
புரியுதா? ஆ.
நம்ம நெவு நெவுன்னு கிடை தேவையில்லை. இந்த மாதிரி மச்சி எடுத்தால் போதும். இப்படியே இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதுலேயும் ஊற்றிக்கணும். இந்த அளவுக்கு கடைஞ்சா போதும். நுரப்பீங்க குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
கொஞ்சம் ஊற்றுங்க.
ஐயா நுரப்பிக்குங்க மசியல் சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா?
ஆ, அருமையாக இருக்குது.
நுரப்பீங்க கடையில் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நுரப்பீங்க கடையில் பிணைய பிணைய நாக்கில் வச்சு ஊறுது. இன்னும் 4 பேர் சாப்பிட்டா ஆகும்னு தோணுது எனக்கு. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நாம் மார்க்கெட்டில் வாங்கியார பீக்கங்காயை நல்ல காயை கசப்பு வந்துடுது. நம்ம அதை வந்து நக்கி பார்த்து தானே அறியறோம். இது கசப்பு வர பீக்கங்காய் இருக்குது. அரிஞ்சு நக்கி பார்த்துட்டு தான் அப்புறமேல அறியணும். இதுலேயும் கசப்பு காய் வரும். செடியில் பொறிக்கும் போது தான் தெரியும். இப்படி ஒடிச்சு நக்கி பார்த்தோம்னா கசக்கலைன்னா ஆக்கலாம், கசம் தான் இஞ்சர் வேணும். அப்படி காய் நிறைய இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.